Hi dear students, so இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்திய பங்குச்சந்தையினுடைய பயன்கள் மற்றும் குறைபாடுகள் தான் பார்க்க போகிறோம். இதனுடைய பயன்களை நம்ம பார்க்கும்போது இந்த பங்குச்சந்தையானது சமூகத்திற்கு எந்த அளவிற்கு பயனுள்ளதாக இருக்குது, நிறுவனங்களுடைய பயன்கள் என்ன, முதலீட்டாளர்கள் இதனால் எந்த அளவிற்கு பயன் அடைகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம வகைப்படுத்த முடியும். ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னு சொன்னால் சமுதாயம் எந்த அளவிற்கு இந்த பங்குச்சந்தையினால் பயனடையுதுன்னு பார்த்தோம்னா, முதலாவதாக பொருளாதார வளர்ச்சி. ஒரு நாடு பொருளாதாரம் ரீதியாக வளர்ச்சி அடையணும்னு சொன்னால் பல்வேறு கூறுகள் இருக்குது, காரணிகள் அமையப்பெற்று அவ்வாறு தானே. ஸோ நம்ம ஒரு குறிப்பிட்ட ஒரு சில காரணிகள் மட்டுமே நம்ம நாட்டினுடைய பொருளாதாரத்தை வளர்ச்சி அடைய செய்யாது அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் அறிந்த ஒரு விஷயம். நம்ம நாடு வளர்ச்சி அடையணும்னு சொன்னால் விவசாயம் நல்லா செழிப்பாக இருக்கணும், அதிகமான அளவு நம்ம ஏற்றுமதி செய்யணும், ஏற்றுமதி செய்வதற்கு நம்ம அதிகமான அளவு என்ன பண்ணணும், உற்பத்தி செய்யணும், உற்பத்திக்கு தேவையான அதிகமான வேலை வாய்ப்பை நம்ம உருவாக்கணும். இந்த மாதிரியான பல்வேறு காரணிகள் இருக்குது நம்ம நாடு வளர்ச்சி அடைவதற்கு. ஸோ இதில் நம்ம உற்பத்தியை மேம்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் உற்பத்திக்கு நமக்கு என்ன தேவை? மூலப்பொருட்கள் தேவை, தென் இயந்திரங்கள் தேவை, பணியாட்கள் தேவை. ஸோ இந்த மாதிரியான காரணிகள்லாம் இருக்குது. ஸோ இது எல்லாமே பெறுவதற்கு எனக்கு அடிப்படையாக என்ன தேவை? பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தேவை. இந்த பணத்தை நான் பெறுவதற்கு நான் என்ன பண்ண முடியும்? பங்குச்சந்தையை அணுகி, அதாவது நம் பங்கு மாற்றகம் மூலமாக நம்மளுடைய பத்திரங்களை விற்பனை செய்வதனால என்ன பண்ண முடியும்? நம்மளுடைய தேவையான நிதியை திரட்ட முடியும். இதனால அந்த நிறுவனம் வந்து என்ன ஆகும்? பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடையும். அதே மாதிரி பல்வேறு நிறுவனங்கள் அந்த சொசைட்டியில், அந்த கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் எல்லாமே வளர்ச்சி அடையும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம சமுதாய வளர்ச்சிக்கும் பொருளாதார ரீதியாக இது உதவிகரமாக இருக்கும். தென் நிதி திரட்டல் தளம், அதாவது நம்ம பார்த்துருக்கோம் இந்த பங்குச்சந்தை மூலமாக நமக்கு தேவைப்படக்கூடிய நிதி என்ன பண்ண முடியும்? நம்ம திரட்ட முடியும். ஸோ இது திரட்டக்கூடிய ஒரு தளமாக நம்மளுடைய பங்குச்சந்தையானது விளங்குது. தென் வளங்களை மாற்றுதல், நமக்கு இருக்கக்கூடிய வளங்களை, ஸோ வளங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது நமக்கு தெரியும், நிதி பணம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு வளம் தான். இந்த வளங்களை நம்ம என்ன பண்ணுறோம்? தேவையான இடத்திற்கு தேவையான அளவு சரியாக பயன்படுத்துவதற்கு இந்த பங்கு மாற்றமானது உதவிகரமாக இருக்குது. எவ்வாறு என்று சொன்னால், இப்போ என்கிட்ட வந்து ஒரு 10,000 ரூபாய் தான் இருக்குது, ஆனால் என்கிட்ட ஒரு 20,000 ரூபாய் இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த தொழிலை என்னால் இதை விட பர்ஃபெக்டாக பண்ண முடியும். அப்போ இந்த 10,000 ரூபாய் எனக்கு ஷார்ட்டேஜ் குறைவாக இருக்குது அப்படிங்கிறப்போ இந்த 10,000 ரூபாயை நான் பங்கு மாற்றம் மூலமாக திரட்ட முடியும். ஸோ திரட்டி அந்த 10,000 ரூபாய் ஆல்ரெடி நான் ஒரு 10,000 ரூபாய் வச்சுருக்கேன், 20,000 ரூபாய் சேர்த்து நான் என்ன பண்ண முடியும்? அந்த தொழிலில் எஃபிஷியண்ட்டாக அதை பயன்படுத்த முடியும். The next மூலதன உருவாக்கம். ஸோ இதுதான் திருப்பி சொல்கிறேன். ஸோ நமக்கு தேவையான முதலீடை உருவாக்குவதற்கு இவங்க என்ன பண்ணுறாங்க, ஊக்குவிக்கிறாங்க. உங்களுக்கு முதல் இல்லையா, don't worry, பங்குகளை வெளியீடு, பத்திரங்களை வெளியீடு, வெளியிட்டு உனக்கு தேவைப்படக்கூடிய நிதி என்ன பண்ணிக்கோ, எங்கள் மூலமாக திரட்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பங்கு மாற்றமே நமக்கு வழிவகுக்குது. தென் அரசாங்கத்திற்கு தேவையான நிதியை திரட்டுதல். ஸோ நமக்கு தெரியும், நம்ம நாட்டில் பல்வேறு வகையான திட்டங்கள் கொண்டு வராங்க, அப்படித்தானே? ஸோ ஒவ்வொரு ஆண்டுமே பிப்ரவரியினுடைய எண்டில் என்ன பண்ணுவாங்க, நம்மளுடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் பட்ஜெட் தாக்கல் பண்ணுவாங்க. ஸோ தாக்கல் பண்ணும்போது என்ன சொல்லுவாங்க, அதில் ஒவ்வொரு துறைக்கும் வந்து இவ்வளோ ரூபாய் வந்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், ஒதுக்கீடு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரிலாம் குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ அந்த பட்ஜெட்டுக்கு எல்லாமே அவங்கள்ட்ட பணம் இருக்குமான்னு கேட்டால் கிடையாது. அப்போ கவர்மெண்ட்டுக்கு பணம் தேவைப்படும் போது அவங்களும் என்ன பண்ண முடியும், இந்த பங்கு மாற்றகம் மூலமாக நிதியை திரட்ட முடியும். ஸோ என்னென்ன வகையிலலாம் கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ் இருக்குன்னு நம்ம பார்த்துருந்தோம் முன்னாடியே. கில்ட் எட்ஜ்டு செக்யூரிட்டிஸ் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம முன்னாடியே பார்த்துருந்தோம், அப்படித்தானே? அதாவது தமிழில் என்ன சொல்லுவோம்னா தங்கமுனை பத்திரங்கள் அப்படிங்கிறத சொல்லுவோம். ஓகே, ஸோ இந்த மாதிரியான வகையில் நம்ம திரட்ட முடியும். The next பார்த்தோம்னா நிறுவனத்திற்கு இது எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ நிறுவனத்தின் மீதான நன்மதிப்பு அல்லது புகழை உயர்த்துதல். ஒரு நிறுவனமானது பங்கு மாற்றகத்தில் பதிவு செய்யப்பட்டுருச்சு, பட்டியலிடப்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த நிறுவனத்திற்கு இருக்கக்கூடிய பேரோ நற்பெயரோ என்ன ஆயிரும், தாறுமாறாயிரும். அவன் என்ன பண்ணுவான், ஏன்னா அவன் எல்லா நிறுவனங்களையும் அவனுடைய நிறுவனத்தில் பங்கு மாற்றகத்தில் பதிவு செய்யறது கிடையாது, லிஸ்ட் அவுட் பண்ணுறது கிடையாது. குறிப்பிட்ட சில நிறுவனங்கள் யார் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ, நல்லா ஏர்ன் பண்ணுறாங்களோ அவங்கள மட்டும்தான் என்ன பண்ணுறான், பட்டியலிடுறான். ஸோ அந்த மாதிரி இடும்போது ஒன்ஸ் நம்மளுடைய நிறுவனமானது அங்கே பட்டியலிடப்பட்டது அப்படின்னு சொன்னால் அதற்கு இருக்கக்கூடிய ஒரு நற்பெயர், ஒரு குட் நேம் அப்படிங்கிறது எகிரிடும். குட் நேம் எகிரிருச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு கடன் கொடுப்பதற்கு கிரெடிட் ஸ்டாண்டிங் கெப்பாசிட்டி, கடன் பெறக்கூடிய திறனும் எகிரிடும் ஒரு நிறுவனத்திற்கு. ஓகேவா? ஸோ then next விரிவான சந்தை. ஸோ விரிவான சந்தை, வைடு மார்க்கெட் அப்படிங்கிறதா சொல்கிறோம். அதாவது என்னுடைய கம்பெனிக்கு ஒரு நல்ல நேம் வந்துச்சுன்னா இது எங்கே போனாலும் என்ன ஆயிரும், என்னுடைய நிறுவனத்தின் பங்குகள் வந்து விற்பனை ஆயிரும். அந்த அளவிற்கு வந்து என்னது ஒரு விரிவான சந்தையை வந்து நமக்கு தரக்கூடியதா இந்த பங்கு மாற்றகம், பங்கு சந்தையானது இருக்கு. இந்த நெக்ஸ்ட் பார்த்தோம்னா பெரும் நிதியை திரட்டப்படுதல். ஸோ ஒரு நிறுவனத்திற்கு வந்து எந்த அளவுக்கு பணம் தேவை என்றாலும் தெரியும், மிகப்பெரிய அளவில் தேவை அப்படின்னு சொன்னாலும் நம்ம பங்குகள் மூலமாக, கடனீட்டு பத்திரங்கள் மூலமாக, வெளியிட்டு பங்குச்சந்தை மூலமாக வெளியிட்டு அதை பொதுமக்கள்கிட்ட இருந்து திரட்ட முடியும். ஓகேவா? ஸோ அமௌண்ட் அப்படிங்கிறது ஒரு மேட்ரே கிடையாது. அது வந்து நீங்கள் ஸ்மால் அமௌண்ட்டோ ஹியூஜ் அமௌண்ட்டோ it does not matter.
பட் ஆனால் நம்ம என்ன பண்ணலாம், எவ்வளோ வேணாலும் திரட்டிக்கலாம். இது நெக்ஸ்ட் பார்த்தோம்னா பேரம் பேசும் வலிமையை அதிகரிக்கிறது. எப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு நிறுவனம் இருக்குது, ஏற்கனவே இருக்கக்கூடிய என்னுடைய நிறுவனமானது பங்கு மாற்றத்தில் பதிவு செய்யப்பட்டுருச்சு, பட்டியலிடப்பட்டது அப்படின்னு சொன்னால் ஆல்ரெடி அதுக்கு ஒரு நல்ல பேர் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். இப்போ என்னுடைய நிறுவனத்தை நான் ஃபர்தராக எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறேன், விரிவாக்கம் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பங்குகளை வெளியிடும் போது என்ன பண்ணுவாங்க, மக்கள் வந்து வாங்குவாங்க. ஏன்னா ஆல்ரெடி நல்லா போயிட்டுருக்கு, திருப்பி வந்து நான் எக்ஸ்பேண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் நம்பி என்ன பண்ணுவாங்க, வாங்குவாங்க. அல்லது ஒரு நிறுவனம் இன்னொரு நிறுவனத்தோட இணைக்குது, இணைப்பு பெறுது, அல்லது ஒருங்கிணைக்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் என்ன பண்ணுவாங்க, என்னுடைய நிறுவனத்தோட பேரம் பேசி அதனுடைய பங்குகளை வந்து என்ன பண்ணுவாங்க, அதிகப்படுத்துவாங்க விற்பனையை. இந்த நெக்ஸ்ட் பார்த்தோம்னா முதலீட்டாளர்களுக்கான பயன். இது எந்த அளவிற்கு முதலீட்டாளர்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா நீர்மைத்தன்மை. நீர்மைத்தன்மைன்னு சொல்லக்கூடியது வேறு எதுவுமே இல்லை, சீக்கிரம் நான் என்ன பண்ண முடியும், என்னுடைய அந்த பங்குகளை பணமாக மாற்ற முடியுமா அப்படிங்கிறதான் விஷயம். ஓகேவா? என்கிட்ட நான் வந்து ஒரு நிறுவனத்தின் பங்குகளை வாங்கி வச்சிருக்கேன், இந்த பங்குகளை விற்றுட்டு என்னால் சீக்கிரம் பணமாக்க முடியும்னு சொன்னால் அதுதான் நீர்மைத்தன்மை. ஸோ ஒரு முதலீட்டாளராக நான் ஒரு நிறுவனத்தின் பங்குகளை பங்கு மாற்றம் மூலமாக வாங்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் அதை நான் விற்று என்ன பண்ண முடியும், பணமாக எளிதில் மாற்ற முடியும். இது நெக்ஸ்ட்டு பாதுகாப்பு இணை மதிப்பு சேர்க்கை. அதாவது பாதுகாப்பு இணை மதிப்பு சேர்க்கை அப்படின்னு சொல்லக்கூடியதை நம்ம கொலாட்ரல் வேல்யூ செக்யூரிட்டிஸ் அப்படிங்கிறத சொல்லுவோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னு சொன்னால், ஒரு ஜுவல் லோன், நகை கடன் எடுக்க போகிறோம். இப்போ நம்ம நகையை என்ன பண்ணுறோம், ஒரு அடமானமாக வைக்கிறோங்க, அப்படித்தானே? வீட்டு கடன் வாங்க போகிறேன். அப்போ அந்த வீட்டினுடைய பத்திரத்தை நான் என்ன பண்ணுறேன், அடமானமாக வைக்கிறேன். இதைத்தான் என்ன சொல்கிறோம் நம்ம, பாதுகாப்பு இணை மதிப்பு சேர்க்கை அப்படிங்கிறதா சொல்கிறோம். வேற எதுவும் இல்லை, நான் அந்த நகையை கொடுக்குறேன், அந்த பத்திரத்தை கொடுக்குறேன்னு சொன்னால் அதுதான் ஒரு கொலாட்ரல் செக்யூரிட்டிஸ். அது என்னது, ஒரு கொலாட்ரல் செக்யூரிட்டிஸ். ஸோ இதை நான் கொடுத்து அவன் என்ன பண்ணுறான், அதை வச்சுட்டு எனக்கு நகை கொடுக்குறான். அதே மாதிரி ஒரு நிறுவனத்தில் நீ பங்குகள் வாங்கிட்டேன்னு சொன்னால் இந்த பங்குகளை நீ அவங்க கிட்ட கொடுத்த அந்த பங்குகளுக்கான சான்றிதழை, பங்கு சான்றிதழ் அப்படின்னு சொல்லுவோம், ஷேர் சர்டிஃபிகேட். ஸோ இதை நீங்கள் என்ன பண்ணலாம், அவங்க கிட்ட கொடுத்து கடனை வாங்க முடியும். இந்த நெக்ஸ்ட் பார்த்தோம்னா முதலீட்டாளர்கள் பாதுகாப்பு. ஆல்ரெடி பார்த்துருப்போம், நம்மளுடைய செபியும் சரி நம்மளுடைய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சும் சரி முதலீட்டாளர்களுடைய பாதுகாப்பை அவங்க என்ஷூர் பண்ணுறாங்க சில விதிமுறைகள் விதிக்கிறதுனால. ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய வட்டி வந்து எந்த விதத்திலும் அவங்களுக்கு டிவிடெண்ட் வந்து எந்த அளவுக்கும் குறைஞ்சிடக்கூடாது, கரெக்டாக அவங்களுக்கு அது போய் சேரணும், அவங்களோட பணத்திற்கான ஒரு பாதுகாப்பு இருக்கணும் அப்படிங்கிறத இவங்க என்ன பண்ணுறாங்க, உறுதிப்படுத்துகிறாங்க. இந்த நெக்ஸ்ட்டு பங்கு பத்திரங்களின் உண்மையான மதிப்பை மதிப்பீடு செய்தல். அதாவது மார்க்கெட் கொட்டேஷன் அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். மார்க்கெட் கொட்டேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது வேறு எதுவுமே இல்லை, அதாவது இப்போ நான் விற்கிறேன் பங்குகளை, என்ன பண்ணுறேன், விற்பனை செய்கிறேன், நீங்கள் வாங்குறீங்க. நான் ஒரு விலை சொல்லுவேன், இப்போ 100 ரூபாய் அப்படின்னு சொல்லுவேன். நீ வந்து என்னுடைய நிறுவனத்தின் பங்கு நல்லா போயிட்டு இருக்குன்னு நினச்சிக்காம 120 ரூபாய் சொல்லுவேன், அல்லது டல்லாக போச்சுன்னா 90 ரூபாய் சொல்லுவேன். நான் வந்து என்ன தொழில் பண்ணுறேன், ஒரு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி, ஆட்டோமொபைல் அது தொழில் பண்ணிட்டு வரேன். ஸோ இன்னொருத்த நீ வந்து என்ன பண்ணுற, பங்கு வாங்குற, 120 ரூபாய்ன்னு வாங்குற. ஓகேங்களா? 100 ரூபாய் தான் நான் சொல்கிறேன், ஆனால் நீ 120 ரூபாய்க்கு வாங்குறேன்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வாங்கும்போது என்ன ஆகுது, இங்கே நம்ம ரெண்டு பேரும் சொல்லக்கூடிய விலைகளை என்ன பண்ணியிருப்பாங்க, பதிவு செஞ்சு வச்சிருப்பாங்க. என்ன பண்ணியிருப்பாங்க, பதிவு செய்து வச்சிருப்பாங்க. எதற்காக பதிவு செய்து வச்சிருக்காங்கன்னு சொன்னால் மக்களுக்கு தெரியப்படுத்தணும், டிரான்ஸ்பரண்டாக மக்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சோடைய வெப்சைட்ல என்ன பண்ணிடுவான், இந்த கம்பெனியோடைய ப்ரைஸ் வந்து இவ்வளோ போயிருக்கு, இதை வந்து இவ்வளோ வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத டிரான்ஸ்பரண்டாக சொல்லிடுவாங்க. இதை பார்த்துட்டு நான் என்ன பண்ணுறாங்க, என்னுடைய நிறுவனம் மாதிரியே ஒரு நிறுவனத்தில் ஒருத்தன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருப்பான் பத்தியா, அவன் என்ன பண்ணுவான், இந்த நிறுவனமும் இவங்களே மாதிரி தானே தொழில் பண்ணுறான், ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி தானே, அப்போ இவங்களுடைய பங்கின் விலை உயருது அப்படின்னு சொன்னால் கட்டாயம் நம்ம பங்கினுடைய விலையும் என்னாகும், உயரும் அப்படிங்கிறத மதிப்பீடு செய்கிறான் அவனே. ஓகேங்களா? ஏன்னா ஒரே வகையான தொழில் பண்ணக்கூடியவங்க வந்து என்னது அதோடைய எஃபெக்ட் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். சில தொழில் வந்து சரியும், சில தொழில் வந்து எகுறும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி உயரத்திற்கு போகும்போது சரிவடையும் போது அது எல்லா செக்டாரையும் தான் அது, ஐ மீன் அதே மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்க எல்லாரையும் தான் பாதிக்கும். அதை வந்து அவங்க உறுதிப்படுத்துவதற்கு இது உதவிகரமாக இருக்குது. அதாவது எது, இந்த மார்க்கெட் கொட்டேஷன், சந்தை மேற்கோள் அப்படிங்கிறத சொல்லுவோம் தமிழில், சந்தை மேற்கோள் அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த நெக்ஸ்ட் பார்த்தோம்னா பத்திரங்களின் வியாபாரத்திற்கான கருவி. ஸோ நம்ம பங்கு மாற்றகம் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்மளுடைய பத்திரங்களை வியாபாரம் செய்கிறதுக்கு, அது வாங்குறதோ விற்கிறதோ இருக்கட்டும், ஸோ அதை வியாபாரம் செய்வதற்கான ஒரு இடமாக, ஒரு கருவியாக நம்மளுடைய பங்கு மாற்றகம் இருக்குது. இது நெக்ஸ்ட் பார்த்தோம்னா இதனுடைய குறைபாடுகள். குறைபாடுகள் அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் குறைவானதாக தான் இருக்குது. என்னென்னு பார்த்தோம்னா ஒரு யூனிஃபார்மிட்டி கிடையாது, அதாவது ஒரு சீரான தன்மை இல்லை, எந்த ஒரு கட்டுப்பாடுமே இந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சஸில் இல்லை அப்படிங்கிறதா குறிப்பிடுறாங்க. இதனுடைய உறுப்பினர்கள், மெம்பர்ஸ் இருக்காங்கல்ல, இவங்க மீது எந்த ஒரு கண்ட்ரோல், கட்டுப்பாடும் இல்லை அப்படிங்கிறதாவும் குறிப்பிடுறாங்க. இவங்க கிட்ட ஒரு ஆரோக்கியமற்ற ஊகத்தை கட்டுப்படுத்துவதில் தோல்வி. ஆரோக்கியமற்ற ஊகம், ஊகம் வணிகம் அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது விலை குறைவாக இருக்கும்போது வாங்கி பதுக்கி வச்சுட்டு அதிகமாகும் போது அதை விற்பனை செய்வது. இந்த மாதிரியான ஆரோக்கியமற்ற ஊகத்தை வந்து இவங்க என்ன பண்றதில்லை, கட்டுப்படுத்துறதில்லை அப்படிங்கிறதா சொல்றாங்க. அதிகமான அளவு கட்டணங்கள் வசூலிப்பதாகவும் குறிப்பிடுறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் இதனுடைய ஒரு குறைபாடுகளாக இருந்துட்டு வருது. ஸோ உங்களுக்கு புரியலை அப்படின்னு சொன்னால் கமெண்டில் லீவ் பண்ணுங்கள், உங்களுக்கு டவுட்ஸை வந்து கிளாரிஃபை பண்ணுறேன். So thank you so much.